Hi hello welcome to நிலாTalks family. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மதுரை ஸ்டைலில் குடல் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஆட்டு குடல் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு வந்து பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். One pot recipe. நல்லா குடலை வந்து நல்லா சுடு தண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டு க்ளீன் பண்ணிக்கணும். மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா சுடு தண்ணியில் ஒரு அஞ்சாறு தடவை போட்டு க்ளீன் பண்ணால் தான் அந்த வாசனை எல்லாம் போகும். உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். இல்லாட்டி ஒரு மணி நீச்ச வாடை அடிக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் கால் கிலோ அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். குழம்புக்கு தேவையான உப்பு நான் இப்போயே ஆட் பண்ணிக்கிறேன். நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். குழம்பு மசாலா வந்து நாலு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா அந்த குழலுக்குள்ளெல்லாம் நல்லா அந்த மசாலா இறங்குற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் எடுத்திங்கன்னா குக்கர் குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்ச குடல் நல்லா வெந்து வந்துடும். இந்த டயத்தில் நம்ம மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய், கொஞ்சோண்டு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, கொஞ்சோண்டு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, டேஸ்ட்டுக்கு முந்திரி பருப்பு, ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு. இதெல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா வலு வலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே குழம்பு இங்கே ரெடியாகி வந்திருக்கும். பாருங்க, நல்லா குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. நல்லா தண்ணி இன்னும் வற்றவே இல்லை. சட்டியில் வச்சா தான் தண்ணி வற்றும், குக்கரில் வச்சா தண்ணி வற்றாது. குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிக்கையில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை தூக்கி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க விடுங்க. மிக்ஸி ஜாரில் இருக்க மசாலாவையும் சேர்த்து நான் தண்ணியோடு சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு சொலை புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் கலந்து ஊற்றிக்கிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா தள தளன்னு கொதிச்சு வருது. இந்த மாதிரி கொதிச்சு வர விடணும். அதுக்கு இடையில நம்ம தாளிச்சதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு ஒரு ப அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை ரெட்டை ரெட்டையாக கட் பண்ணி நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா முருகலாக வரணும் சின்ன வெங்காயம், அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், குடல் குழம்பு நல்லா கெட்டியாக வந்துச்சு. குழம்பு கொதிச்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சா குழம்பு இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.